Welcome. Ungal Nalam Ungal Kaiyil என்ற சேனல் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தலைப்பு ஆன்மீகம் ஒரு அமுதம். இது என்னுடைய குரு ஆசான் திரு முருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள். அவர்கள் தான் இந்த எனக்கு இந்த ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்தினது. ஆன்மீகம் எங்கே இருக்கோ, பக்தி எங்கே இருக்கோ அங்கெல்லாம் நோய்கள் குறையும், வாழ்க்கை வளம் பெறும். இது என்னுடைய அனுபவ உண்மை, பெ பெரியவர்களுடைய அனுபவ உண்மையும் கூட. சுவாமிகள் இந்த திருப்புகழ் பற்றி நிறைய வீடியோ பேசியிருக்காங்க, புக் எழுதியிருக்காங்க. அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. காரிய சித்தியெல்லாம் அதில் இருக்குது. ஒவ்வொரு காரியத்துக்கும் சித்தி அடையக்கூடிய சுவாமிகள் இந்த திருப்புகழுக்கு ஏகப்பட்ட உரைகள் எழுதியிருக்காங்க. அதை பற்றி பிரசங்கம் பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது மிக ஆனந்தமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதில் ஏகப்பட்ட கருத்துக்கள் நிறையா இருக்கும். நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற கருத்துகள் ஏராளமாக உள்ளது. ஆலயம் ஏன், இதுக்கு ஏகப்பட்ட விளக்கங்களை சுவாமிகள் கொடுத்துருக்காங்க. ராமாயண இன்பம், ஔவையாரும் தமிழும், நந்தனார் சரித்திரம் மிகச்சிறந்தது. வாழ்க்கைக்கு பக்தி எப்படி என்பது மிகச் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு இதில். சுவாமி விவேகானந்தர் சரித்திரம், தேவார இன்பம், சைவத்துக்கு மிகப்பெரிய பாடல்கள் கொடுத்தது தேவாரம். அதில் தான் எல்லா இதுவும் அடங்கியிருக்கு. கந்த புராணம் அதுவும் சிறந்தது. அந்த தத்துவத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர். முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது இந்த ராம நாடக கீர்த்தனை. இது தமிழ் கீர்த்தனை. இதெல்லாம் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுற யாரும் இல்லை. ஆனால் இது எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், நம்மளும் படிக்கணும். நெட்டில் நிறையா வருது. அது நெட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியுது. இது முக்கியமாக பார்த்துங்க. இது நல்ல ஒரு கீர்த்தனை என்பதை நான் சொல்லிக்கொள்கிறேன். பிறகு கந்தர் அலங்காரம்.
என்ற நூல். இந்த அபிராமி அந்தாதியில் காரிய சித்தி மந்திரங்கள் நிறையா இருக்குது. இதெல்லாம் எல்லாரும் பிள்ளைங்கள்லாம் வந்து இதை கற்றுக்கணும், பெரியவங்களும் படிக்கணும். அவ்வளவு விஷயங்கள் அதில் இருக்குது. ஆன்மீகம் வேல் மயில் விருத்தம், வேல் மயில் சேவல் விருத்தத்துலேயும் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. இந்த புக்கெல்லாம் நீங்கள் வந்து அங்கே இதை பாருங்கள், இந்த அட்ரஸில் கிடைக்கும், இமெயிலில் பார்க்கணும். இப்போ வர வர நெட்டு அதிகமாக போயிடுச்சு. டிவி பார்க்குறது, நெட் பார்க்குறது விட பக்தியில் இப்போ யாருக்கும் பெரும்பாலும் அக்கறை இருக்கிறதில்ல. ஆனால் நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாங்க? பக்தியை தான் சொன்னாங்க. எங்கள் தாத்தா, பாட்டனார், பாட்டி, அப்பா, அம்மாலாம் பக்தியை சொன்னாங்க. அதில் தான் நம்ம இப்போ ஆரோக்கியமாக இருக்கோம். இப்போ வர வர நோய் அதிகமாகிட்டு வர்றது காரணமே பக்தி குறையுது. அது வளரணும். அதுக்கு இந்த மார்க்கம் தான் முக்கியம். பக்தி மார்க்கம் வளர வளர நோய் நிச்சயமாக குறையும். அதுதான் உங்கள் நலம் உங்கள் கையில் தலைப்பில் நான் பேசுகிறேன். இது எல்லோரும் பேர பிள்ளைங்க, பேத்திங்க, சகோதர சகோதரிகள் அனைவருமே கற்று தேர்ந்து இந்த மாதிரி புக்கெல்லாம் வாங்கி படித்து இதை ஊக்கப்படுத்தி, சிலது நெட்லேயே கிடைக்கிது. நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தா தெரியும். அதையும் பார்த்து இந்த ஊக்கப்படுத்த வேண்டும், இதை வளர்க்க வேண்டும். இது வளர்ந்தால், ஆன்மீகம் வளர்ந்தால் உடல் நலம் வளரும், ஆன்மீகம் குறைந்தால் உடல் நலம் குறையும். இது என்னுடைய அனுபவமான உண்மையாகும். ஆகவே தயவுசெய்து எல்லோரும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி தேவாரம் போன்ற பாடல்களை மனப்பாடம் பண்ணலாம், இல்லை இசைகளை கேட்கலாம், அனுபவிக்கணும். அதில் காரிய சித்தி மலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் படித்து எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதில் ஒரு தனி இன்பம் இருக்கும். ஆலயம், மனம் லயிக்கிற இடம்தான் ஆலயம். அதுதான் ஆலயம் என்று வச்சுருக்காங்க. இந்த ஆலயத்து ஆலயத்துக்கெல்லாம் போய் இந்த பக்தி மார்க்கங்களில் நம்ம ஈடுபாடு கொண்டோமானால், நெட்டில் என்னென்னமோ வருது, அதை பற்றி நம்ம இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு எது தேவை அதை எடுத்துக்கணும். இந்த இதையும் ஒரு பகுதியாக எடுத்துக்கொண்டு நம்ம செயல்பட்டோமானால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம், உடல் நலம் நிச்சயம், மனநலம் நிச்சயம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நல்லா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க, கமெண்ட்டு கொடுங்க. இதெல்லாம் எனக்கு அடுத்த வீடியோ டெவலப் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.